Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, வாயில் வச்சதுமே கரைஞ்சிடுங்க. பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச அவல் வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா கொஞ்சம் செவர வறுத்துக்கங்க. பாசிப்பருப்பு வறுபட்டு வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கங்க. பாருங்கள், லைட்டாக செவந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றி அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடானதும் இதில் அலசி எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ அது கூட சேர்க்கறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு அவல், வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் சிகப்பவல்லையும் செய்யலாம். இப்போ அவல் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதை அப்படியே ஊற விட்டுடுங்க. பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே இதை அப்படியே ஊறட்டும். இப்போ மூடி வச்ச பாசிப்பருப்பை திறந்து பார்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லாவே மலர்ந்து வெந்திருக்கு. இப்போ இதில் ஊற வச்ச அவல் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். அவல்ன்றதுனால வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. அதை நம்ம ஊற வச்சு தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லாவே குழைய வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து குழஞ்சதும் இப்போ இதோட 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. 1 கப் அவல் எடுத்தோம், அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரை சேர்த்து கலந்ததுமே கொஞ்சம் இலகன பதத்தில் வரும். இது அப்படியே நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு குட்டி கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்துக்கங்க. முந்திரி பருப்பு லைட்டாக செவந்து வந்ததும் இதோட திராட்சை சேர்த்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. கூடவே கிராம்பு ஒன்று சேர்த்து அதையும் வறுத்துக்கங்க. இந்த கிராம்பு சேர்த்து செய்கிறப்ப நல்ல மணமாகவும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ திராட்சைலாம் நல்லா உப்பி பொரிஞ்சு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரையோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு க்ரீமி டெக்சரில் வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம நெய்யில் வறுத்து எடுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. அவ்வளோதான், சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான அவல் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. நார்மலாக நம்ம செய்யக்கூடிய அரிசி சர்க்கரை பொங்கலை விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சுவையும் அசத்தலாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலான இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.